ம்.
தீனா, நீ வச்ச ரோஸ் செடி, நீ தானே வச்ச செடியை, நீ தானே வச்ச சொன்ன.
ஆமா. ம்.
ஆசாசியாக வச்ச ரோஸ் செடியை பாரு, எவ்வளோ அழகாக துளிர் வந்துருக்குதுன்னு. உனக்கு நான் தான் ஃபஸ்ட்டு சொன்னேனே இந்த ரோஸ் செடி துளிர் வந்துருக்குதுன்னு. நான் சொன்னப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தேன்.
ம்.
இப்போ பாரு எவ்வளோ பெரிய துளிர், குட்டி குட்டி துளிரில் பார்த்த செடி இன்னைக்கு வந்து எல்லா செடியும் பார்த்தீங்கன்னா கிளவே வந்துருச்சு அழகாக பாரு. ஓ, இந்த வாட்டி ஜூஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் புழிய போகிறோம். Hi Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends.
நாங்கள் நல்லாயிருக்கோம். விண்ணழகி பாப்பாவும் நல்லா இருக்கா. இதுக்கப்புறம் விண்ணழகி சேர்த்துக்கணும்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ.
ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறோம். ஏன்னா வந்து பாப்பா வச்சுட்டு தினமும் வீடியோ போட முடியல. பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு அட்டகாசமாக சளி வர பிடிச்சிக்குது அடிக்கடி.
செம அட்டகாசம்.
அவளுக்கு ஹாஸ்பிட்டலுக்காக போகிறதா இருக்கா, அதனால வீடியோவும் போட முடியல. அதனால பாப்பாவும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக காட்ட முடியல எங்களால். அவள் டல்லாகிறா, சளி பிடிச்சிருக்கா, அதனால இப்போ காட்ட வேணான்னு தான் இருக்கோம் நாங்கள் பாப்பாவை. அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் பாப்பாவை காட்டல. அவளுக்கு சளி பிடிக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டோம். அதானே ஆரம்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட என் வார்டில் இருந்த எல்லா குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அழுதாங்க, அழுதுகிட்டே இருக்கும், எப்போ பார்த்தாலும் சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும்.
ஆமா.
ஆனால் பாப்பா மட்டும் அழைய மாட்டா, அமைதியாக இருப்பாள்.
<laughs>
நான் கேட்டேன், டாக்டர் ஏன் பாப்பா மட்டும் அழைய மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிதாம்மா இருக்கும் குழந்தை, போக போக அது அழுவும். அவங்களே சொன்னாங்க, நீ பாரு இப்போ இப்படி சொல்கிறம்மா, அதுக்கப்புறம் போக போக அழுவுறது மட்டும் பாருன்னு சொன்னாங்க.
ம். இப்ப எப்படி அழுவுறாரு இப்ப.
இப்போ பார்த்தீங்கன்னா சரியான சேட்டை. தூக்கம் வந்தால் அழுவுறா, பசி வந்தால் அழுவுறா, எல்லாத்துலேயும் அழுதே சாதிக்கிறா என் பொண்ணு.
கோவம் வருது, பயங்கரமா கோவம். பயங்கரமா கோவப்படுறான். ஆனா ஃபர்ஸ்ட்டு முக்கியமா சொல்ல போனா அதான்.
இன்னொரு விஷயம், பாப்பா எவ்வளோ அழகாக நம்ம பேசினா அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ஷன் பண்ணுறா பார்த்தியா?
ஆ.
அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஏதாச்சும் பேச்சு கொடுத்தா அதுக்கேற்ற மாதிரி
சிரிக்கிறது, ரியாக்ஷன் செமையா.
அவ ஸ்டைலில் ஆ ஊ அந்த மாதிரி பேசுகிறா அழகா.
<laughs>
ஐயோ க்யூட்டாக பண்ணுறா. அதனாலே என்னன்னு தெரியல, கண்ணு வச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல பாப்பா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். அதனாலே பாப்பாவுக்கு அடிக்கடி சளி பிடிச்சிக்குது, டல்லாக வேற இருக்கிறா இப்போல்லாம். சரி தீனா,
இன்னைக்கு என்ன வீடியோ?
இன்னைக்கு நம்ம எந்த வீடியோவும் எந்த ஒரு இதுவும் இல்லை, சிம்பிளாக வந்து நீ சொன்ன ஒரு விஷயத்தை தான் நம்ம காட்ட போகிறோம். அடிக்கடி என்கிட்ட சொன்னியே, இந்த மாதிரி நான் வெட்டின ரோஸ் செடியை காட்டணும், நான் வெட்டின ரோஸ் செடியை காட்டணும்.
ம். ரோஸ் செடி வந்து
ஏன்னா அது வந்து சூப்பராக அந்த ரோஸ் செடி துளிர் விட்டுக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்களும் நினச்சோம் ரோஸ் செடி அவ்வளோதான் போயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது.
ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா எப்படி வெயிலும் இருந்தது, மழையும் பெய்யலை. நாங்கள் தான் தண்ணி ஊற்றிட்டு இருந்தோம். அந்த ரோஸ் செடி பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி துளிர் கூட இல்லை. போய் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க எல்லாரும், ஒரு துளிரும் இல்லை. ரொம்ப கஷ்டமாயிட்டாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக இந்த ரோஸ் செடி நிறைய பூ பூக்கும் வேறு அதில்.
ம்.
அதனால் அதில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக துளிரே இல்லை.
மழை பெஞ்சு ஒரு 3 நாள் 4 நாள் குட்டி துளிர் வந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த கிளை பூரா சுற்றி குட்டி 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 துளிராக வந்துது. ரொம்ப அழகாக இருக்குது அந்த செடி இப்போ பார்க்கவே. துளிர்லாம் பெருசாகிடுச்சு. அதை பார்த்தீங்கன்னா தீனா வந்து நான் வெட்டின செடி காட்டணும், நான் முன்னாடி வீடியோவில் போட்டேன்ல, துளிர் வந்தால் காட்டலாம்னு சொல்லிட்டு.
இல்லை, ரொம்ப நாளாக அந்த செடி காமிக்கணும்னு தான் நினச்சேன். ஸோ நிறைய துளிர் வந்தால் அழகாக இருக்கும் காமிக்கிறதுக்கு, நல்லா கிளியராக தெரியும்னு சொல்லிட்டு இவ்வளோ நல்லா காமிக்காமல் இருந்தோம்.
செடியும் காமிச்ச மாதிரி இருக்கும், உங்ககிட்ட நாங்கள் பேசின மாதிரி இருக்கும். ஏன்னா வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது.
ஆமாம்.
பார்க்கலாமா?
ம், பார்க்கலாம்.
அது மட்டும் கிடையாது, எனக்கு ஜூஸ் என்ன போட்டு கொடு, சாத்துக்குடி.
ஜூஸ் தானே போட்டுருவோம்.
இந்த மாரி டைமில் தான் உன்னை ஏதாச்சும் வேலை வாங்க முடியுது.
ம்.
தீனா, நீ வச்ச ரோஸ் செடி, நீ தானே வச்ச இந்த செடியை, நீ தானே வச்ச சொன்ன.
ஆமாம். ம்.
ஆசாசியாக வச்ச ரோஸ் செடியை பாரு, எவ்வளோ அழகாக துளிர் வந்துருக்குதுன்னு. உனக்கு நான் தான் ஃபஸ்ட்டு சொன்னேனே இந்த ரோஸ் செடி துளிர் வந்ததுன்னு. நான் சொன்னப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தேன்.
ம்.
இப்போ பாரு எவ்வளோ பெரிய துளிர், குட்டி குட்டி துளிரில் பார்த்த செடி இன்னைக்கு வந்து எல்லா செடியும் பார்த்தீங்கன்னா கிளவே வந்துருச்சு அழகா. பாரு,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக துளிர் வந்திருக்குல்ல.
சூப்பராக. சூப்பராக இருக்குல்ல?
ம்.
ஆனால் துளிர் வராத போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. இது வந்த பிறகு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் லைஃப்ல எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது. எவ்வளோ அழகா இருக்குல்ல?
ம்.
ரோஸ் எப்போ பூக்கும்னு தெரியல.
அடியில் சூப்பராக கீழெல்லாம் நல்லா துளிர் வந்திருக்கு பாரு. இது பாரு, இதோ இதெல்லாம் சூப்பராக துளிர் வந்திருக்கு.
கிளையே வந்துட்டு தீனா, துளிர் இல்லை, ரோஸ் கிளை எங்க பாரு, செம்மையாகுது.
இதோ.
எல்லாம் ரெட் கலர்ல இருக்குது இலைலாம்.
ஆமாம், துளிர் மட்டும் இல்லை, கிளையே வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரண்டை செடியெலாம் கட் பண்ணி விட்டோம்ல, அதுவுமே துளிர் வந்துடுச்சு அழகாக.
நீ கட் பண்ணி விட்டது நல்லது. ஏன்னா பிரண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்துனது எடுத்து செஞ்சோன்னா நல்லா இருக்காது. அதே மாரி முத்துனது எடுத்து செய்யும்போது தோல் சீவும்போது கை பார்த்தீங்கன்னா அரிக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, எங்கள் பாட்டிலாம் செய்யும்போது கையில் கவர் போட்டுன்னு அந்த தோல்லாம் உரிப்பாங்க. அந்த மாரி நீ வெட்டி விட்டது நல்லது. ஏன்னா நான் ஊறுகாய் அரைக்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் பிஞ்சாக இருக்குது. இதை நம்ம அப்படியே உடச்சி மேலே லைட்டாக சீவிட்டு செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். அதனால் இது ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நம்ம செய்கிறோம் பிரண்டை ஊறுகாய். ஒன்றும் இல்லை, இஞ்சி பூண்டு அப்புறம் காஞ்ச மிளகா போடுவாங்க. போட்டு அரைச்சி வச்சுக்கணும் வச்சுக்கான். எப்பப்பெல்லாம் கஞ்சி குடிக்கணும்னு தோணுதோ அப்பப்பெல்லாம் எடுத்து சாப்பிட்லாம். ஏன்னா நீ கஞ்சி குடிக்கிற ஆள் அதிகமாக, தயிர் ஊற்றி வச்சுன்னா நீ நல்லா குடிப்பல, அதுக்கேற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அதேமாரி பிரண்டை ஊறுகாய் சாப்பிட்டோம்னா நல்லா பசி எடுக்கும். பசி எடுக்காதவங்களாம் பிரண்டை ஊறுகாய் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்லாவே பசி எடுக்கும் பிரண்டை ஊறுகாய் சாப்பிட்டா.
ம்.
ஃபைனலாக உன் செடியை பார்த்துக்கோ.
பாருங்க, ரோஸே வைக்க
ரோஸ் செடி ஆடு மேயுமா தீனா?
ஃபஸ்ட்டுலாம் இங்கே ஆடுலாம் அதிகமாக மேய்ஞ்சிடுச்சு. ஆமாம், அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வேலிலாம் போட்டு வச்சுருந்தோமா.
ஏன் கேட்குறேன்னா, எங்கள் வீட்டிலலாம் எந்த செடியும் மிச்சம் வைக்காதுங்க ஆடுங்களாம்.
இதில் எவ்வளோ ரோஸ் பூத்துச்சு போனா,
பக்கத்துலேயே ஆடுலாம் வளர்க்குறாங்களே, அதனால இங்கே அந்த மாதிரி தொல்லை எதுவும் இல்லை.
இதில் ஏகப்பட்ட பூ பூத்துச்சு.
அதனால உன்னை கேட்குறேன். எந்த ஆடும் நான் இங்கே பார்த்தது இல்லை.
இப்போல்லாம் ஆடெலாம் வர்றதில்லை எதுவும்.
பிரண்டை செடி மேலே வரைக்கும் போயிடுச்சு. இதோ இதெல்லாம் கட் பண்ணி விட்டு துளிர் வந்துச்சு அழகாக.
நம்ம இதுவும் துளுக்குன்னு பார்த்தோம், துளுக்குல தீனா.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு மேலே ஒரு ரோஸ் செடி ஒன்று வந்துச்சு.
இவ்வளோ ஹைட்ல இருந்தது ரோஸ் செடியை. அதுல ஒரு கிளை போய் இங்க மண் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
வீட்டுக்கு மேலே
அந்த மண்ணுல வேர் வந்து இந்த செடி இருந்தது. இதுல இருந்து தனியா இருந்தது அந்த ரோஸ் செடி. அதை கட் பண்ணி விட்டா துளுக்குன்னு அது கடைசியில பாத்தீங்கன்னா காஞ்சிடுச்சு. ஏன்னா தண்ணி இல்லைல்ல. இதுல இருந்து நல்லா நீர் குரோத்து போயிருந்தது. அதை நீ கட் பண்ணி விட்டுட்டேன். அதனால தான் அது சுத்தமா காஞ்சிடுச்சு. நான் பேர் செவுத்துல ரோஸ் செடி வந்து இப்பதான் பாக்குறேன். Juice master video.
Guna வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டு கேட்டதால ஜூஸ் வந்து போடு. ஜூஸ் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் போடுவேன்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆசைப்பட்டு கேட்டதுனால நீ தான் போடுவ.
குணா ஜூஸ் எப்பவுமே நான் தானே போடுவேன்.
எப்பப்பெல்லாம் வீடியோ எடுக்கிறோமோ அப்பப்பெல்லாம் நீ தான் போடுவ.
அப்புறம்
மற்றபடி அதுக்கப்புறம் நான் தான் போடுவேன். சரி சரிப்பா போடு, சும்மா தான் சொன்னேன்.
நான் தான் போடுவேன்.
ஓ, இந்த வாட்டி ஜூஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் புழிய போகிறோம். ஜூஸ் கடையெல்லாம் அப்படி தான் என்ன போடுறாங்க. மேலே இருக்கிற தோல் மட்டும் சீவிட்டு மிக்சியில் போட்டு அரைக்கிறாங்க. அது மாதிரி ஒரு நாள் நான் அரைச்சி பார்த்தேன், கசக்குது.
அந்த விதெல்லாம் இருக்கு பார்த்தியா, அந்த விதெல்லாம் கசக்கும், பயங்கரமாக கசக்கும்.
நான் போட்டேன் கசக்குது. ஆனால் பயங்கரமாக எனக்கு தெரியல.
<laughs>
ஜூஸ் கடையில் பார்த்தேன் போட்டாங்களா, அதே மாதிரியே போடுவோம், சிம்பிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். நம்ம பேர் இதில் பேர் எவ்வளோ விதை இருக்குது நம்ம வாங்குறதெல்லாம்.
இப்படி தட்டினா கீழே வந்துரும்பா. அதெல்லாம் ஒரு ஒரு கலை அதெல்லாம்.
ட்ரைனிங்.
ஆமாம்,
ட்ரைனிங்கில் அதெல்லாம் ஒரு டெக்னிக்.
அதெல்லாம் ஒரு கலைன்னே சொல்லலாம். அவங்களுக்கு வந்து ஒரு பழக்கம் ஆயிடுச்சுன்னா அது
கையால் புழிந்து குடிப்பது மிகவும் மிகவும் டேஸ்டாக இருக்கும். நல்லா புழி.
ஜிம்முக்கே போக தேவையில்ல போல. இது மாதிரி சாத்துக்குடி ஜூஸ் டெய்லியும் போட்டாலே போதும் போல.
சொன்ன மாதிரி நான் ஒன்று கேட்க மறந்துட்டேன் தீனா.
எக்ஸசைஸ்.
ஸ்டார்டிங் நீ ஜிம்முக்கு போனதானே என்கிட்ட சொல்லியிருந்தியா?
ஆமாம்,
அதை பற்றி எதனா ஒரு 4 லைன் எனக்காக சொல்லு.
ஜிம்முக்கு போனேன்.
ம்
ஸோ வந்து ஜிம்முக்கு போனால்
ம்
எந்த ஒர்க்கும் பண்ண முடியாது வீட்டில்.
ஏன்?
வீட்லேயும் எந்த வேலையும் செய்ய முடியாது. மற்றபடி ஒர்க்குக்கு போனாலும்
ஐ நல்லா சாப்பிட்லான்னு எனக்கு தெரியும்.
சாப்பிட்லாம்.
ம்
ஸோ வந்து என்ன, அங்கே போயிட்டு வந்தோன்னா உடனே தூக்கம் தான் வருமே. செம தூக்கம் வரும் பயங்கரமாக.
ம்
ஸோ அதனால் ஒன்றுமே பண்ண முடியாது ஜிம்முக்கெலாம். நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் ஜிம்முக்கு போயிருக்கேன். ஸ்கூல் படிக்கும்போதே போயிருக்கேன்.
ம்
அப்போ ஜிம்முக்கு போகும்போது என்ன பண்ணுவேன்னா, போயிட்டு வந்து போயிட்டு வந்து தூங்கிடுவேன்.
சாப்பிட மாட்டியா?
சாப்பாடுலாம் சாப்பிடுவேன்.
நான் எதுக்காக இந்த கேள்வி ஒன்று கேட்டேன் தெரியுமா?
ம்.
சாப்பாடை பற்றி சொல்லு, எப்படி சாப்பிடணும் என்கிட்ட சொன்னியே.
ஒரு நாளைக்கு 10 முட்டை சாப்பிடுவேன்.
ம்
10 முட்டை சாப்பிடுவேன். அப்புறம் சிக்கன் 100 சாப்பிடுவேன்.
ம்
அப்புறம் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவேன்.
ம் 5 சாத்துக்குடி வச்சு ஒரு டம்ளர் தான் வந்துக்குது.
<laughs>
ஏன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி சர்க்கரை அப்படி எதுவும் போடல.
நான் பியூராக தான் ஃப்ரெண்ட்ஸ் குடிப்பேனே எப்பயுமே.
புளிப்பாக இருந்தாலும் பியூராக குடிச்சிருவோம் நாங்கள்.
குணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் கிடையாது. ஏன்னா வந்து சளி பிடிக்கும்.
சளி பிடிக்கும்.
பாப்பாவுக்கு வந்து சளி பிடிக்கும், குணாவுக்கும் சளி பிடிக்குன்றதுனால.
அதனால நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சா சளி பிடிக்குமான்னு நீங்கள் சொல்லுங்க. அதை வச்சு நான் குடிக்கலாமா வேணாமான்னு நான் யோசிக்கிறேன்.
இல்லை, அது சாத்துக்குடி குடிச்சுன்னா ஜூஸ் குடிச்சுன்னா கண்டிப்பாக சளி பிடிக்கும் பாப்பாவுக்கு.
ஆ
ஆமாம், கண்டிப்பாக குடிக்கும்.
சரி சரி, என்னை ஏமாற்றிட்டு நல்லா குடிக்கிற, குடி குடி. ஓகே, சூப்பரான ஜூஸ் போட்டு நீயே குடிக்கிற. இதுக்கு தான் நான் சொன்னேன் நான் ஜூஸ் போடுன்னு.
புளிப்பாக டேஸ்ட்டாக அழகாக இருக்குது.
சரிப்பா, அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இது ஒரு சிம்பிளான vlog தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா,
ரோஸ் செடிக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமாக வீடியோ எடுத்தது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பாய்.